வணக்கம், நான் உங்க CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season seven day eighty one Bigg Boss ஹவுஸில் பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மூணாவது நாளாக வந்துட்டே இருந்தாங்க. மணியோட அம்மா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவோட அண்ணன் வந்திருந்தாங்க. விக்ரமோட சிஸ்டர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மாயாவோட சிஸ்டர் வந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரவீனாவோட தம்பியும் அவங்க ஃபேமிலி மெம்பரும் வந்துட்டோன்னே பயங்கர ட்விஸ்ட் ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து வெளியில இருந்து சொல்லக்கூடாததான் கொஞ்சம் சொல்லிட்டு கோட் வேர்டு ரெட்டுன்னு சொன்னதுனால பிக் பாஸ் வந்து அஹ், உங்களோட டைம் முடிஞ்சிருச்சு, நீங்க வெளியில போகலான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா ரவீனா ரொம்ப அழுதாங்க. ரொம்ப பார்க்கறதுக்கே கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு வாய்ப்பா பிக் பாஸ் வந்து சரி இருக்கலாம், இந்த மாதிரி நீங்க வந்து சொல்லாதீங்க, வெளியில என்ன நடக்குதோ அதை பத்தி இங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப எமோஷனல் ஆன மாதிரி இருந்தது இந்த மூணு நாள்ல. அது என்னமோ தெரியல, ஒரு ஆச்சரியமா இருக்கு. விசித்ராவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் இன்னும் யாருமே வரல. ஸோ நாளைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா வழக்கம் போல ஒரு விம் பார் டாஸ்கோட இன்னைக்கு முடிச்சாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா இருந்தது. எமோஷனல் டேன்னு சொல்லாங்க.